அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 2024ஆம் ஆண்டு கும்பராசிக்கான பலன்கள் தான் பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்கள் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். இவர்கள் கடினமான வேலையையும் எளிதாக முடிக்கக்கூடியவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் தைரியசாலி, அன்பான சாந்தமான குணம் கொண்டவர்கள். கும்பராசிக்காரர்கள் பேச்சுக்கு எந்த இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டவர்கள். உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பிடியில் சிக்கியிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு முதல் மனக்கவலைகள் நீங்கும் மகத்தான ஆண்டாக அமையப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமையப்போகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டில் செல்லப் போகிறார். பகவான் குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டிலும் கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலும் பயணம் செய்கின்றனர். சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்தாலும் யோகத்தை தரப்போகிறார். ஜென்ம சனி நடப்பவர்களுக்கு பொங்கு சனியாக இருந்தால் உங்களுக்கு குபேர யோகம் கிடைக்கப் போகின்றது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். உண்மையான உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டாம். பண விஷயத்தில் கவனம் தேவை. யாரையும் நம்பி பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். பண விஷயத்தில் ஏமாற வாய்ப்புள்ளது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். 2024ஆம் ஆண்டு முழுவதும் ராகு பகவான் 2ஆம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவானைப் போலவே செயல்பட போகிறார். பல வழிகளில் இருந்து பணம் வரும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் ஏற்பட போகிறது. காரணம், குரு பகவான் 4ஆம் வீடான சுகஸ்தானத்தை அமர்ந்து 10ஆம் வீடான வேலை தொழில் ஸ்தானத்தை பார்க்க போகிறார். குரு பகவானின் பார்வையால் நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கும்பராசிக்காரர்கள் பொறுமையோடு செயல்பட்டால் 2024ஆம் ஆண்டு பொற்கால ஆண்டாக அமையும் என்பது நிச்சயம். கும்பராசியின் அதிபதி சனி. கும்பராசியில் பிறந்தவர்கள் சனியின் பலத்தை அதிகரிக்க சிவபெருமானை வணங்கினால் எதிலும் நன்மை கிடைக்கும். கும்பராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். இதில் சொல்லப்பட்டிருக்கும் பலன்கள் பொதுவான பலன்களை அவங்கவுங்க ஜாதகப்படி தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.